வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டோட தினசரி காய்கறி விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கொடுத்துருக்குறேங்க. கடந்த 20 நாளாக ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் அப்டேட் போடலைங்க. இன்றைக்கி உன்னிலேருந்து போட ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தாளன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்குள்ளே வாங்க. இன்றைய ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் மிளகாய் விலை பார்த்தீங்கன்னா, உருண்டை மிளகாய்ங்க 52 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 75 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. 75 ரூபாய்ங்கிறது நல்ல பெருவெட்டு உருண்டை மிளகாய்ங்க. சம்பா காய்ங்க 40 ரூபாயிலிருந்து 47 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க கரும்பு முருங்கை ஒரு கிலோ 16க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 15க்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ 10 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் இருந்தால் ஒரு கிலோ 50 ரூபாயிலிருந்து விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் சின்ன வெங்காயம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளிங்க, தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 200 டு 280 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து 23 ரூபா வரைக்கும் கொத்தமல்லி தழை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் ஒரு கிலோ 18 ரூபாயிலிருந்து 22 ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் நார்மல் சுரை 8 ரூபாய்க்கும், பேப்பல் சுரை 11 ரூபாய்க்கும், பந்தல் சுரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 15 ரூபா வரைக்கும் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா 8 ரூபாயிலிருந்து 13 ரூபா வரைக்கும் புடலை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 25 ரூபாயிலிருந்து 32 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய் அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தாவரங்காய்ங்க ஒரு கிலோ 17 ரூபாயிலிருந்து 21 ரூபா வரைக்கும் கொத்தாவரங்காய் வந்து அதிகபட்ச விலையாக வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 12 ரூபாயிலிருந்து 18 ரூபா வரைக்கும் அதிகபட்சமாக விற்பனையாகுதுங்க. கேரட் ஒரு கிலோ 35 ரூபாயிலிருந்து 65 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கோவக்காய்ங்க, நாட்டு கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 36 ரூபாய்க்கும், வரி கோவக்காய் பார்த்தீங்கன்னா 26 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சை பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 80 ரூபாயிலிருந்து 140 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி பச்சை இஞ்சி கிலோ 100 ரூபாய்க்கும், காய்ந்த ட்ரையான இஞ்சி ஒரு கிலோ 200 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 25 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூண்டு ஒரு கிலோ 200க்கும், செகண்ட் குவாலிட்டி பல்லு பூண்டுகளில் 100 ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கு தான் நீங்கள் வர்றீங்கன்னா உங்கள் விவசாயத்தால் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து விவசாய தோழமைகளுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் திருப்பூர் மார்க்கெட் வீடியோ போட்டிருக்கிறேங்க. முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.